ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா கிட்டத்தட்ட பாருங்கள், இந்த ரயில்வே ட்ராக்கில் இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த ரயில்வே ட்ராக்கில் பல ரயில்கள், அதாவது எக்கச்சக்கமான ரயில்கள், அதாவது நீங்கள் பார்க்க முடியாத ரயில்கள்லாம் இதில் இந்த தண்டவாளத்தில் போயிருக்கு. அப்படியாப்பட்ட அந்த தண்டவாளத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இப்போ ஒரு ரயில் வர டைம் ஆச்சு, ஒரு ரயில் வரும்னு நினைக்கிறேன். அதை நம்ம பார்க்கறதுக்காக நினச்சிருக்கோம். அது கூட வந்து என்னென்னா ஒரு முக்கியமான விஷயம், யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க சரிங்களா? கடைசியாக லாஸ்ட் எண்டில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது என்ன சொல்ல போகிறேன்ட்டு. அதை நம்ம ரயில் தான், அதுக்காக தான் வெயிட்டிங். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தா உங்களுக்கே தெரியும். பின்னாடி பாருங்கள், அதே மாதிரி ஒரு அக்கா பாருங்கள், ரயில் தண்டவாளத்தை வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் அதுதான் வெயிட்டிங் நினைக்கிறேன் இங்கே. ஏன்னா இதில் இந்த ரயில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தண்டவாளத்தில் எக்கச்சக்கமான ரயில், அதாவது நம்ம இதையும் பார்க்க முடியாத ரயில்கள்லாம் போயிட்டு இருக்குது. அதாவது சொல்கிறது அமெரிக்கா ரயில்னு சொல்கிறாங்க, ஜப்பான் ரயில்னு சொல்கிறாங்க. சில ரயில்கள்லாம் அப்படி போயிட்டுருக்கு. அந்த தண்டவாளத்தை தான் நினச்சிட்டு இருக்கோம். வாங்க, ரயில் ஒரு டைம் ஆகி போச்சு. ஏன்னா அது ரயில் சவுண்டு சரியான சவுண்டு கேட்கும். அங்கே ஹார்ன் அடிக்க சவுண்டு அது பயங்கரமாக கேட்கும். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே ரயிலுங்கிறது இந்த மலைப்பாதையில் சரியான ஸ்பீடுங்க, பயங்கர ஸ்பீடு, சும்மா அள்ளும் அந்த அளவுக்கு ஸ்பீடு. ஆனால் இதுவரையும் நீங்கள் பார்க்காத ஸ்பீடெலாம் அந்த தண்டவாளத்தில் போயிடுவோம். அந்த அப்படியே ரயில் தான் நம்ம வெயிட்டிங்கு. அந்த ரயில் வர டைம் ஆச்சு, வாங்க, அதை தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ரயில் பக்கம் வந்து நினைக்கிறேன். பக்கம் வந்தாவே ஹார்ன் அடிப்பான்னு நினைக்கிறேன். எல்லாம் பக்கம் வந்துச்சு நினைக்கிறேன். நானும் எங்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இங்கே நிச்சிட்டு நான் பேசிட்டு ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா அவங்க ஹார்ன் அடிச்சிட்டே இருப்பானுங்க. மேலே வர ஹெவி சொல்கிறது ஹெவி லோடு கரண்ட் ரயிலும் போயிட்டுருக்கு. இப்போ அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னேன்னா, உங்ககிட்ட இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொன்னேன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வாங்க, அப்படியே கொஞ்சம் போயிட்டே இருக்கலாம் முன்னாடி. ஏன்னா கொஞ்சம் கீழே இறங்கிக்கலாம். ஏன்னா ரயில் வர டைம் ஆகி போச்சு. அது கண்டிப்பாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய இதாயிரும். அவன் ஹார்ன் அடிச்சுட்டே சாவடிப்பான் நம்மளை. ஆனால் நம்ம சேஃப்டி தான் நம்மளுக்கு முக்கியம். கொஞ்சம் ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்ட்டு ஓட வேண்டிதான். அப்படியே ஓடலாம் வாங்க. ரயில் வந்துருச்சு நினைக்கிறேன். அது ஆறுன பாருங்கள், சவுண்டே என்னமோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. சங்கு ஊதுற மாதிரி கூ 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 கூன்னு சவுண்டு கேட்குது. இந்த மாதிரி சவுண்டு நான் இப்போ தானே கேட்குறேன் வாழ்க்கையிலேயே. ஒவ்வொரு ரயிலுக்கும் ஒவ்வொரு சவுண்டு மாதிரி. பாருங்க, ஒரு அக்காவும் வந்துட்டு இருக்கிறாங்க ரயில். அவங்க ரயில் போகிறதுக்காக தான் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தா உங்களுக்கு தெரியும், தண்டவாளமே அந்த அளவுக்கு ஒரு அதிர சவுண்டு கேட்குதுங்க. இங்கே நிற்கிறேன் ஒரு கட்டை மேலே, என் காலில் அப்படி வைப்ரேட் ஆகுது தெரியும் பார்த்தா உங்களுக்கு. பின்னாடி பாருங்க, பிளாக் கலரில் அப்படி ரயில் பாருங்க, கரிமணியாட்டுமே ரயில் வந்துட்டு இருக்குது. பார்த்தா கண்ணுக்கே தெரிய மாட்டேது, பக்கம் தான் போய் பார்க்கணும் மாட்டேங்குது. ஆமாங்க, ரெண்டு மூக்கு மாதிரி வச்சு ஒரு ரயில் வருது பாருங்க, வெள்ளையா. இங்கே பாருங்க, சாமி சரியான ஸ்பீடு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். எங்கடா அது? இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். அவர் ஒரு வாரம் சிரிச்சுட்டே போகிறாரு, தம்பி பார்த்து பண்ணுற மாதிரி, ஓரெலாம் நிற்காதப்பா அப்படிங்கிற மாதிரி. பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் இந்த ரயிலு தாங்க வேற லெவலில் இருக்குல்ல. பார்த்தா வந்து எவ்வளோ பாருங்க, லென்த்துக்கு போயிட்டே இருக்கு பாருங்க. என் மேலே அது பின்னாடி தான் போய் பார்த்துட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, சவுண்டு உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரியல. இதில் நிறையா சரக்கெல்லாம் போகும். இங்கே பாருங்க, லென்த்துக்கு இன்னும் வந்துனே இருக்குது பாருங்க. என்ட்ரன்ஸே ஒன்றும் காணும், அதுக்கு எண்டு காடே காணுன்ற மாதிரி ரயில் வந்துட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது பாருங்க. பொட்டி வரிசையாக போயிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, வா, வேறு லெவலாக இருக்குது. முடிஞ்சாலும் ஒரு நிமிஷம் திரும்பி முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கமும் முடியல, அந்த பக்கமும் முடியல, எல்லா பக்கமும் தொடர்ந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும், சரியான ஸ்பீடு. அப்படியே அள்ளுது பார்த்துக்கோங்க. ரயில் போயிடுச்சு, ஓடியே போயிடுச்சு பாருங்க. எவ்வளோ லென்த்து, எப்பா பயங்கர லென்த்துங்க. சரித்திரத்துலேயே இன்றைக்கி இந்த தண்டவாளத்தில் இப்படி ஒரு லென்த்து ரயில் இப்போ தாங்க பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் பக்கம் தொலை வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ லென்த்துக்கு ரயில். அதாவது இந்த பொட்டிக்குள்ளே என்ன போச்சுன்னு எனக்கே தெரியாது. இந்த மாதிரி பொட்டிக்குள்ளே என்னென்ன சரக்கு ஏற்றிட்டு போவாங்க அப்படி தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வீடியோ நம்ம பெருசாக ஒன்று பண்ணியிருக்கோம். அதை நம்ம சொல்கிறது உங்களுக்கு தெரியாது, முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரயில் போகிற பொட்டியில் நிறையா வந்து தங்கம் இருக்குதுங்கிறாங்க. அப்புறம் இன்னும் நிறையா பொருளெல்லாம் தூக்கிட்டு போகுதுங்கிறாங்க. என்னான்னே தெரியல. ஆனால் பட் அது நமக்கு தெரிஞ்சதே வந்து எதுவுமே தெரியாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆனால் மக்களாக உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் நிறையா பேர் பார்க்கலாம், இல்லை பார்க்காம கூட இருக்கலாம். இந்த வீடு இந்த சொல்கிறது இந்த பொட்டியில் இருக்கிறது என்னென்ன இருக்குன்னு தெரியாமல் கூட நிறைய பேர் இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பாரு, இந்த தண்டவாளத்தை நம்ம எக்கச்சக்கமான ரயில் நம்ம பார்த்துருக்கோம். இதுவரை சொல்கிறது அதிசயமான ஒரு ரயில்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்க முடியாத ஒரு ரயில். அது எவ்வளோ லென்த்துக்கு போயிட்டுருக்குன்னு உங்களே பார்த்தா தெரியும். அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த ரயில் இந்த தண்டவாளத்தில் போயிருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ லென்த்துக்கு போயிருக்குன்ட்டு. ஆனால் அது மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ். ரயில் போயிடுச்சு, ஓடியே போயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ லென்த்து, எப்பா பயங்கர லென்த்துங்க. சரித்திரத்துலேயே இன்றைக்கி இந்த தண்டவாளத்தில் இப்படி ஒரு லென்த்து ரயில் இப்போ தாங்க பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் பக்கம் தொலை வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ லென்த்துக்கு ரயில். அதாவது இந்த பொட்டிக்குள்ளே என்ன போச்சுன்னு எனக்கே தெரியாது. இந்த மாதிரி பொட்டிக்குள்ளே என்னென்ன சரக்கு ஏற்றிட்டு போவாங்க அப்படி தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வீடியோ நம்ம பெருசாக ஒன்று பண்ணியிருக்கோம். அதை நம்ம சொல்கிறது உங்களுக்கு தெரியாது, முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரயில் போகிற பொட்டியில் நிறையா வந்து தங்கம் இருக்குதுங்கிறாங்க. அப்புறம் இன்னும் நிறையா பொருளெல்லாம் தூக்கிட்டு போகுதுங்கிறாங்க. என்னான்னே தெரியல. ஆனால் பட் அது நமக்கு தெரிஞ்சதே வந்து எதுவுமே தெரியாது. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆனால் மக்களாக உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் பார்க்கலாம், இல்லை பார்க்காம கூட இருக்கலாம். இந்த வீடு இந்த சொல்கிறது இந்த பொட்டியில் இருக்கிறது என்னென்ன இருக்குன்னு தெரியாமல் கூட நிறைய பேர் இருக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பாரு, இந்த தண்டவாளத்தை நம்ம எக்கச்சக்கமான ரயில் நம்ம பார்த்துருக்கோம். இதுவரை சொல்கிறது அதிசயமான ஒரு ரயில்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்க முடியாத ஒரு ரயில். அது எவ்வளோ லென்த்துக்கு போயிட்டுருக்குன்னு உங்களே பார்த்தா தெரியும். அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த ரயில் இந்த தண்டவாளத்தில் போயிருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ லென்த்துக்கு போயிருக்குன்ட்டு. ஆனால் அது மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். டாடா பாய் ஃப்ரெண்ட்ஸ்.